வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கே குமரேசன்BComங்க. அப்பா இல்லை, கந்தசாமி, கனிமொழி அம்மா பேர். இவங்களுக்கு வந்து இருகாலூருங்க. மகர லக்கணம், தனுசு ராசி, பூராட நட்சத்திரங்க. இவங்க டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 15/8/1997, 6:14 பிஎம்ங்க. இவங்க வந்து சத்தியமங்கலங்க பிறந்த இடம். இது வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது ஜாதகம். இவங்க வந்து கொங்கு நாடார், பொன்னையங்கூட்டம், அன்னமார் வெள்ளோடுங்க. உடன்பிறப்பு அக்கா ஒன்றுங்க, சுபம். இவங்களுக்கு பூமி ஒரு 3 ஏக்கரா இருக்குது. தம்பி வந்து ரெஃப்ரிஜரேட்டர், ஏசி இதெல்லாம் டெக்னீஷியனாக இருக்கிறாரு. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 32,000 ரூபா போட்டிருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால், பையன் பாருங்கள் இப்படி தான் இருக்கா அப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். 9524065589ங்க. இப்போ வந்து என்னென்னா, இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டிக்கோள், நம்மளோட சமுதாயத்தில் வரன் தேடிக்கிட்டு இருந்தால் இந்த ஒரு லிங்க்கை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். வாழ்க வளமுடன்.